Modi அரசை பொறுத்தவரையிலேயும் இன்று இந்தியாவில் குறிப்பிட்ட சில முதலாளிகளோடு சேர்ந்து இந்த தேசத்தை கொள்ளையடிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வது என்பதுதான் அவருடைய கொள்கையாக மாறியிருக்கிறது. எல்லாவற்றையும் கார்ப்பரேட் மயமாக்குவது, கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகைகளை வாரி வாரி வழங்குவது, எல்லா இடத்திலேயும் அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் டாடா, அதே போன்று அதானி, அம்பானி, இப்படி குறிப்பிட்ட நபர்கள், அவர்களுக்குத்தான் எல்லாம் இந்தியாவினுடைய அனைத்து சொத்துக்களும் பொதுத்துறைகளை எல்லாம் அப்படி அப்படியே தாரை வார்க்கக்கூடிய நிலைக்கு இன்று Modi அரசாங்கம் வந்திருக்கிறது. நாங்கள் என்ன கேட்கிறோம்? கார்ப்பரேட் தொழில்களுக்கு இவ்வளவு சலுகை வழங்கக்கூடிய மாநில அரசுகள் சிறு குறு தொழில்களுக்கு ஏன் இந்த சலுகைகளை வழங்கக்கூடாது என்பதுதான் கேள்வி. ஆனால் சிறு குறு தொழில்களுக்கு ஏராளமான நிபந்தனைகளை விதிக்கிறார்கள். மின்சாரத்தில் நிபந்தனை, மற்றவைகளில் நிபந்தனை, இப்படி எல்லாவற்றையும் விதித்த பிறகு அந்த சிறு குறு தொழில்கள் செயல்பட முடியாமல் போய்விடுகிறது. அதற்கு காரணம் அதற்குள்ளேயும் ஒரு திட்டம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன திட்டம்? எதிர்காலத்தில் சிறு குறு தொழில்கள் இருக்கக்கூடாது, மாறாக அந்த தொழிலையும் கார்ப்பரேட்டுகள் கையில் தான் போய் சேர வேண்டும். நாம் நினைக்காததெல்லாம் உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அநேகமாக மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு நிலையிலே தான் இப்போதும் கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாகவும் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. மக்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி அவர்கள் எந்த கவலையும் படுவதில்லை. குறிப்பாக இன்று மக்கள் சந்திக்கக்கூடிய விலைவாசி உயர்வை பற்றி அவர்கள் ஒரு வார்த்தை கூட பேசுவதில்லை, எப்போதும் பேசுவதில்லை. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அஜெண்டாக்கள் பழமையை திரும்ப திரும்ப பேசுவது, நடக்காததை நடந்ததாக சொல்லுவது, பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பது, இதுதான் இன்று RSS பின்பலத்தோடு செயல்படக்கூடிய BJP அது அந்த அரசினுடைய கொள்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போன்று ஒரு பக்கம் விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது, இன்னொரு பக்கத்தில் வேலையின்மை என்பது பெருமளவுக்கு உயர்ந்திருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் கடந்த எப்போதும் இல்லாத அளவுக்கு இந்தியாவில் இப்போது இருக்கிறது என்று பல்வேறு ஆய்வுகள் சொல்லுகிறது. இருக்கக்கூடிய வேலைகள் கூட நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு மிக மிக குடும்பங்கள் கஷ்டப்பட்டு பிள்ளைகளை எப்படியாவது ஒரு பிஇ ஆக்கிடணும், பிஎட் ஆக்கிடணும், எப்படியாவது ஒரு நல்ல நிலைக்கு வேலைக்கு போனால் குடும்பத்தினுடைய கஷ்டங்களை அவர்கள் சுமப்பார்கள் என்கிற உணர்வோடு படிக்க வைத்த அந்த இளம் பிள்ளைகள் இப்போது வெறும் 1000, 2000, 10,000 ரூபாய்களுக்கு பணியாற்றக்கூடிய, அதுவும் எப்படிப்பட்ட வேலைகள்! சென்னையிலே பார்த்தால் இப்படி படித்த ஏராளமான இளைஞர்கள், பெண்கள் எல்லோரும் சொமோட்டோவில் வேலை செய்யக்கூடிய நிலையாக இருக்கு. பிஇ படிக்க வச்சு எங்கேயாவது நல்ல ஒரு வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பாதிப்பான் அப்படின்னு நினச்சி படிக்க வச்ச பையன் வீடுகள் தோறும் உணவுப் பொருட்களை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலையில் இருக்கிறார்களே தவிர பணம் சம்பாதிக்கிறார்களா என்றால் அது வேறு. ஆனால் தன்னுடைய படிப்புக்கேற்ற வேலை இப்போது எங்காவது இருக்கிறதா என்று பார்த்தால் அதற்கான எந்த ஏற்பாடும் இப்போது இல்லாத நிலையாக மாறி இருக்கிறது. Modi அரசாங்கம் அதை நோக்கி நகர்கிறது. Modi அரசை பொறுத்தவரையிலேயும் இன்று இந்தியாவில் குறிப்பிட்ட சில முதலாளிகளோடு சேர்ந்து இந்த தேசத்தை கொள்ளையடிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வது என்பதுதான் அவருடைய கொள்கையாக மாறியிருக்கிறது. எல்லாவற்றையும் கார்ப்பரேட் மயமாக்குவது, கார்ப்பரேட்டுகளுக்கு சலுகைகளை வாரி வாரி வழங்குவது, எல்லா இடத்திலேயும் அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் டாடா, அதே போன்று அதானி, அம்பானி, இப்படி குறிப்பிட்ட நபர்கள், அவர்களுக்குத்தான் எல்லாம் இந்தியாவினுடைய அனைத்து சொத்துக்களும் பொதுத்துறைகளை எல்லாம் அப்படி அப்படியே தாரை வார்க்கக்கூடிய நிலைக்கு இன்று Modi அரசாங்கம் வந்திருக்கிறது. Modi அரசாங்கம் அது மட்டுமல்ல செய்வது, இன்னும் மாநில அரசுகள், BJP ஆட்சி நடத்தாத மாற்று கட்சிகள் ஆட்சி நடத்தக்கூடிய மாநில அரசுகளுக்கு கடுமையான நிர்பந்தத்தை கொடுக்கிறார்கள். கேரளா போன்ற இடதுசாரி கட்சிகள் ஆட்சி நடத்தக்கூடிய, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமையில் நடக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் மத்திய அரசாங்கத்துக்கு எதிரான வலுவான போராட்டத்தை மாநில அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு என்ன? நடந்த டிசாஸ்டருக்கு, கடுமையான தாக்குதலுக்கு ஒரு பைசா கூட இன்று வரை உதவி செய்யாத ஒரு அரசாக மத்திய அரசாங்கம் இருக்கிறது. இதுதான் நிலை. மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரையிலையும் எல்லா இடத்திலேயும் கார்ப்பரேட்டுகளுக்கு உதவி செய்வது, அவர்களுக்கான சட்டங்களை திருத்துவது, தொழிலாளர் சட்டங்களை மாற்றியமைப்பது என்பதுதான் இப்போது ஒன்றிய அரசு கடைபிடிக்கக்கூடிய கொள்கையாக மாறியிருக்கிறது. தமிழகத்தில் கூட தமிழக அரசும் கிட்டத்தட்ட அதே பாணியைத்தான் பின்பற்றுகிறார்கள். தமிழக அரசு கேட்டால் என்ன சொல்லுகிறது? மத்திய அரசாங்கத்தினுடைய நிர்பந்தம். இப்போது ஸ்மார்ட் மீட்டர் கொண்டு வருகிறார்கள். எல்லா இடத்திலேயும் ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவது என்று முடிவுக்கு வந்திருக்கிறார்கள்.
கேரளாவிலேயும் முடிவுக்கு வந்து மத்திய அரசாங்கம் நிர்பந்தம் கொடுத்தது. ஆனால் கேரள அரசு ஸ்மார்ட் மீட்டரை நாங்கள் பொருத்துகிறோம், எங்களுடைய தொழிலாளர்களை வைத்து நாங்கள் பொருத்துகிறோம், நாங்கள் அதை பராமரிப்பை பார்த்துக் கொள்கிறோம், இதற்காக அதானிக்கோ அம்பானிக்கோ கான்ட்ராக்ட் விட முடியாது என்று சொல்லிவிட்டது. ஆனால் தமிழகத்தில் என்ன நிலை? இப்போது ஒன்றிய அரசு மாநில அரசை நிர்பந்திக்கின்ற காரணத்தினால் அந்த கான்ட்ராக்டையே அதானிக்கு கொடுப்பது என்று முடிவாகி இருக்கிறது. இப்போ அதானி சிக்கிட்டதுனால கொஞ்சம் பெண்டிங்ல இருக்கே தவிர, இல்லை என்று சொன்னால் அதானி தான் அந்த கான்ட்ராக்டை எடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அப்படி அதானி கான்ட்ராக்ட் எடுத்து ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவது என்று வந்தால் இப்போது இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் பணியாற்றக்கூடிய மின்சாரத்துறை அநேகமாக 90% தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமல் போய்விடும் என்கிற மிகப்பெரிய ஆபத்து அதற்குள் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு என்ன நிலை? ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தியது என்று சொன்னால் நம்முடைய வீடுகளுக்கு வந்து அந்த லைன்மேன் வந்து கணக்கெடுக்க மாட்டாரு. உங்களுடைய ஸ்மார்ட் மீட்டர்ல எவ்வளவு ஓடிடுச்சு என்று வீட்டில் இருந்து ஆபீஸ்ல இருந்து கம்ப்யூட்டரை பார்த்து கணக்கு சொல்ல முடியும். இப்ப செல்லில் எப்படி நீங்க ரீசார்ஜ் பண்றீங்களோ அதே போன்று இனிமே மின்சாரத்துக்கும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணால்தான் மின்சாரம் கிடைக்குமே தவிர பயன்படுத்திட்டு பணம் கட்டக்கூடிய ஏற்பாடு புதிய திட்டத்தில் இல்லை. அப்படி வந்தது என்று சொன்னால் இப்போது கிடைக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள், 100 யூனிட் ஃப்ரீ, விவசாய தொழிலாளிக்கு விவசாயிகளுக்கு மின்சாரம் இலவசம், சின்ன சின்ன கடைகளுக்கு மின்சாரத்தில் ஒரு இழவு இருக்கிறது, இப்படி பல்வேறு திட்டங்கள் இப்போதும் தமிழகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை ஸ்மார்ட் மீட்டர் வந்தது என்று சொன்னால் அந்த மீட்டருக்கு இதெல்லாம் தெரியாது. ஆகவே எந்த சலுகைகளும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லாத நிலை ஏற்படும். மீண்டும் தொழிலாளர்கள் மீது மிகப்பெரிய திணிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலையாக மாறும். இப்போது மாநில அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், நம்முடைய மாநில அரசு ஏராளமான முதலீட்டாளர்களை அழைக்கிறார்கள். நல்லதுதான். முதலீடுகள் அதிகமாக வந்தால் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வந்திருக்கக்கூடிய முதலீடுகளில் சங்கம் வைக்கக்கூடிய உரிமை கூட மறுக்கப்படக்கூடிய ஒரு மோசமான நிலை இப்போது நாம் தமிழகத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் சாம்சங். சாம்சங்கில் கோரிக்கை என்ன? வேற எந்த சம்பள உயர்வு இல்லை, மற்றவைகள் இல்லை, ஒரே ஒரு கோரிக்கை, எனக்கு சங்கம் வைக்கும் உரிமை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை.
ஆனால் இந்த அரசு அதற்கு மறுக்கிறது. அரசு என்ன சொல்லுகிறது? அப்படியெல்லாம் நீங்கள் இந்த சட்டத்தை எல்லாம் அவர்களோடு திணித்தால் அவர்கள் போய்விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் கடந்த கால அனுபவத்தை பார்க்கணும். ஏற்கனவே பல கம்பெனிகள் தமிழகத்திற்கு வந்து போனது. ஃபோர்டு வந்து போச்சு, ஃபாக்ஸ்கான் வந்து போச்சு. இதெல்லாம் சங்கம் வைத்தா போயிட்டு, அங்கு சங்கமே இல்லை. சங்கம் வைப்பதற்கு முன்னாலேயே அவர்கள் வந்து போய்விட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், புதிய தொழிற்சாலைகள் வந்தால் ஏராளமான சலுகைகளை மாநில அரசுகள் வழங்குகிறது. ஏராளமான சலுகைகள். அவர்களுக்கு வரி கிடையாது 5 ஆண்டுகளுக்கு, நிலமினாம், குடிதண்ணீரினாம், அதே போன்று மின்சாரம் மிகப்பெரிய மலிவு விலையில் கொடுக்கப்படுகிறது, அந்த இடம் மலிவு விலையில் கொடுக்கப்படுகிறது. இப்படி ஏராளமான சலுகைகள் 5 ஆண்டுகள் அனுபவித்து விட்டு 5 ஆண்டுகள் முடிந்ததும் சலுகைகள் பெற்றுக்கொண்டு போகக்கூடிய ஒரு நிலைமை இப்போது தொழில்துறையில் இருக்கிறது. தோழர்களே, நாங்கள் என்ன கேட்கிறோம்? கார்ப்பரேட் தொழில்களுக்கு இவ்வளவு சலுகை வழங்கக்கூடிய மாநில அரசுகள் சிறு குறு தொழில்களுக்கு ஏன் இந்த சலுகைகளை வழங்கக்கூடாது என்பதுதான் கேள்வி. ஆனால் சிறு குறு தொழில்களுக்கு ஏராளமான நிபந்தனைகளை விதிக்கிறார்கள். மின்சாரத்தில் நிபந்தனை, மற்றவைகளில் நிபந்தனை, இப்படி எல்லாவற்றையும் விதித்த பிறகு அந்த சிறு குறு தொழில்கள் செயல்பட முடியாமல் போய்விடுகிறது. அதற்கு காரணம் அதற்குள்ளேயும் ஒரு திட்டம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. என்ன திட்டம்? எதிர்காலத்தில் சிறு குறு தொழில்கள் இருக்கக்கூடாது, மாறாக அந்த தொழிலையும் கார்ப்பரேட்டுகள் கையில் தான் போய் சேர வேண்டும். நாம் நினைக்காததெல்லாம் உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. நினைக்காததெல்லாம். டாக்ஸி ஓட்டிட்டு இருந்தாங்க நம்ம தொழிலாளி. ஒரு கார் வாங்கிட்டோம்னா அவர் ஒரு டாக்ஸி ஒரு ஸ்டாண்டு போட்டு அதுல டாக்ஸியை போட்டு ஓட்டிட்டு இருந்தாங்க. டாக்ஸி ஓட்டுவதை பார்த்து கார்பரேட்டுகளுக்கு கண்ணரித்தது. அரசை பயன்படுத்தினார்கள். என்ன செய்தார்கள்? ஒரு ஆப்பை பயன்படுத்தி இப்போது எங்கேயாவது டாக்ஸி ஸ்டாண்டு பார்க்க முடிகிறதா? நேற்று வரை டாக்ஸி வைத்து ஓட்டி கொண்டிருந்தவன் இன்று ஆப்புக்கு அடிமையாகி ஆப்பு சொல்லுவதை கேட்டு ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை வந்ததா இல்லையா? இதை நான் உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். மழை இல்லை என்று சொன்னால் பல உதாரணங்கள் இருக்கிறது. இப்படி ஏராளமான தொழில்களை, சின்ன சின்ன தொழில்களை கூட கார்ப்பரேட்டுகள் வசம் ஒப்படைப்பதற்கான பெரும் முயற்சியை கார்ப்பரேட்டுகளும் ஒன்றிய அரசும் சேர்ந்து மாநில அரசை நிர்பந்திக்கிறது. அப்படி நடக்கிறது தோழர்களே. நான் இந்த மாநில அரசை கேட்பது, தமிழகத்தை வேடந்தாங்கல் ஆக்கி விடாதீர்கள். வேடந்தாங்கல்ல பறவை வரும் சீசனுக்கு நம்முடைய குளத்திலே இருக்கக்கூடிய மீன்களை எல்லாம் தின்னும், தின்னு கொழுத்து இங்கேயே முட்டை போட்டு குஞ்சு விரித்து குஞ்சுகளோடு பறந்து போயிடுவது. நமக்கு எந்த பயனும் இல்லை, பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது என்பதை தவிர. அதே போன்று வெளிநாட்டு மூலதனம் வருகிறது, தொழில்கள் வருகிறது, இங்கே ஏராளமான சலுகைகளை அது அனுபவிக்கிறது. அனுபவித்த பிறகு இந்த சலுகைகள் முடிந்ததும் இங்கிருந்து போய்விடுகிறது. நமக்கு மிச்சம் பார்க்கக்கூடிய பெரிய பெரிய பில்டிங் தான். ஆகவே அப்படி தமிழகத்தை ஆக்கிவிடக் கூடாது. ஆனால் தொழில் வளர வேண்டுமா? நிச்சயமாக வளர வேண்டும். தொழில் அதிகப்பட வேண்டுமா? மூலதனம் அதிகம் வர வேண்டுமா? நிச்சயமாக வர வேண்டும். எப்படி மூலதனம் வருவது? இந்த நாட்டினுடைய சட்டங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இந்த நாட்டினுடைய சட்டங்களை மதிக்கக்கூடிய, இந்த நாட்டினுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை அதிகமாக உருவாக்கக்கூடிய அந்த மாதிரியான தொழில்கள் வர வேண்டும், வளர வேண்டும். அதை நோக்கி மாநில அரசு பயணிக்க வேண்டும் என்பதை நாம் தொடர்ந்து வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதிகப்படியான வேலை வாய்ப்பு இருக்கக்கூடிய துறை சிறு குறு தொழில்கள். சிறு குறு தொழில்களை அழிப்பதன் காரணமாக எந்த வளர்ச்சியும் ஏற்பட போவதில்லை. இந்த சிறு குறு தொழில்கள் தான் இன்று இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பில் 60% மேல் வேலை வாய்ப்பை உருவாக்குகிறது. ஆக சிறு குறு தொழில்களை வளர்த்தெடுப்பதற்கு கார்ப்பரேட்டுகளுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளில் ஒரு பகுதியை இந்த தொழில்களுக்கு கொடுத்தால் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலையும் கிடைக்கும், தொழிலும் வளரும், நம் நாட்டு தொழில்களை வளர்த்தெடுக்கக்கூடிய பெருமையும் உங்களுக்கு கிடைக்கும். இது சாத்தியமா என்று கேட்டால் நிச்சயமாக சாத்தியம். கேரள அரசாங்கத்தை பாருங்கள். மாநிலத்துக்கு சொந்தமான பல்வேறு பொதுத்துறைகள், முந்திரி தொழில் உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், முந்திரி தொழில் அநேகமாக 10 ஆண்டுகளுக்கு முன்னால் அது கிட்டத்தட்ட நலிவழிந்து விட்டது. ஏராளமான ஆலைகளை மூடிவிட்டார்கள் யூடிஎஃப் அரசாங்கத்தினுடைய காலத்தில். ஆனால் எல்டிஎஃப் அரசு, PinarayiVijiyan உடைய தலைமையில் வந்த அரசு இப்போது பெரும் முயற்சி எடுத்து அனைத்து ஆலைகளையும் திறந்தது என்பது மட்டுமல்ல, லாபத்தில் இயக்கக்கூடிய தொழிலாக அதை மாற்றி இருக்கிறது என்பதை தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டுங்க மத்திய அரசாங்கம் தனியாருக்கு கொடுப்பது என்று முடிவு செய்தது. மாநில அரசு கேட்டது, நாங்கள் நடத்துகிறோம், எங்களிடம் கொடுங்கள், தனியாருக்கு கொடுக்காதீர்கள் என்று சொன்ன பொழுது மத்திய அரசு சொன்னது, சாத்தியமே இல்லை, நாங்கள் தனியாருக்கு தான் கொடுப்போம் என்று சொல்லக்கூடிய மோசமான அரசாங்கத்தின் கீழ் தான் நாம் இப்போது செயல்படுகிறோம்.
இந்த அரசை என்ன செய்வது என்பதுதான் இன்று இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. இந்த அரசுக்கு 240 தொகுதிகள் வெற்றி பெற்று இப்போதும் அவருடைய ஆணவம் அடங்கவில்லை, இப்போதும் அடங்கவில்லை. இப்போதும் என்ன சொல்லுகிறார்கள்? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிறார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமில்லை, அதற்கு 2/3 மெஜாரிட்டி தேவை என்பது தெரியும். இருந்தாலும் ஏன் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள்? நாங்கள் எங்களுடைய கொள்கையில் இப்போதும் உறுதியாக இருக்கிறோம் என்று RSS சொல்லுகிறது. அதை கேட்டு BJP கொக்கரிக்கிறது. இதுதான் நிலை. நம்முடைய மாநாடு, மதுரையில் நடக்கக்கூடிய அகில இந்திய மாநாடு நிச்சயமாக BJP இந்த நடவடிக்கைகளுக்கு ஒரு கடிவாளத்தை போடுவதற்கான வியூகத்தை வகுக்கும். அதை நோக்கி நாம் எல்லோரும் பயணிப்போம். திருப்பூரில் ஒரு வலுவான கட்சியாக, ஒரு சக்திமிக்க கட்சியாக நம்முடைய கட்சியை வளர்த்தெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.